என்ன தம்பி, நாட்டோட எதிர்காலமே நீங்க தான், ஓட்டு போட மாட்டேன்றீங்க?
இத்தனை வருஷம் ஓட்டு போட்டு என்ன மாறி இருக்கு? அண்ணா, மக்களுக்கு நல்லது பண்ண ஒரு அரசியல்வாதி சொல்லுங்க.
ஏன் இல்ல? இதே இடத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள்ல டீ வித்துக்கிட்டு இருந்தேன். கடன் வாங்கியாவது ஒரு கடை போடலான்னு ஆசைப்பட்டேன். ஒருத்தன் கூட கடன் தரலையே. என் வாழ்க்கை அந்த சைக்கிள்லயே போயிடுமோன்னு பயமா இருந்துச்சு. அப்பதான் பிரதமரோட அந்த முத்ரா திட்டத்தை பார்த்தேன். என்னையும் நம்பி கடன் தந்தாரு. இன்னைக்கு ஒரு கடையை வச்சு கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கேன். டிஜிட்டல் இந்தியா, இதையும் அவர் தான் கொண்டு வந்தாரு. வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Bharat Mata Ki Bharat Mata Ki Bharat Mata Ki.
Jai. Jai.
Seelaiyur கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த சீலையூர் கிராமம் நம்மளுடைய சங்கீதாக்கா மாவட்ட கவுன்சிலராக இருக்கின்ற அவர்களுடைய அந்த எல்லைக்குட்பட்ட கிராமம். அவர்கள் செய்திருக்கின்ற அந்த பணி, இந்த தொட்டியானது உடையும் நிர்வாகில் இருக்கிறது. இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று மக்கள் சொன்ன உடனே உடனடியாக அவர்களுடைய நிதியில நம்மளுடைய இந்த பகுதியில குடிநீர் தொட்டியானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல 1,25,00,000 செலவுல ஒரு பாலம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். 40 குடும்பத்திற்கு பிரதமர் ஐயா அவர்களுடைய இலவச கேஸ் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழே எல்லா வீட்டுக்குமே குடிநீர் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தென்னை விவசாயிகளுக்கு இலவசமாக உரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு பிரதமருடைய சன்மான் நிதி 6,000 ரூபாய் கொடுக்கப்படுகிறது. அது வேண்டாம், போதும், அந்த லைட் போதும், கவர்மெண்ட் அந்த லைட் இருக்குது போதும், இது ஆஃப் பண்ண சொல்லு.
கவர்மெண்ட் லைட்லயே பேச.
இந்த பகுதியில மக்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் நம்மளுடைய மாவட்ட கவுன்சிலர் திருமதி சங்கீதா அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதி வழுக்கம்பாறை குட்டையை தூர்வார வேண்டும். இந்த 30 ஏக்கர்ல உள்ள இந்த தூர் குட்டையில 3 ஏக்கர் மட்டும்தான் தூர்வாரி இருக்கிறாங்க. மீதி 27 ஏக்கரை தூர் வாங்கணும்னு சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி நம்மளுடைய எம்பி நிதியில ஜெயிச்ச உடனே ஜூன் மாசத்துல இந்த நிதியிலிருந்து உங்களுக்கு இந்த குட்டையை தூர்வாரி தரப்படும்.
இந்த காட்டுப்பன்றி பிரச்சனை, வனவிலங்குகள் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு நிரந்தரமாக ஒரு சட்டப்படியான தீர்வு ஏற்படுத்தி தரப்படையும். அருந்ததியர் காலனிக்கு ஒரு பாலமும் ஒரு எரியூட்டு மயானமும் வேண்டும் என்பது நம்மளுடைய மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. மக்களுக்கு కావాలి தானே? ఏమి కావాలా? ఒక పాలం కావాలి, అదే నేరం ఒక మయానం సుడుగాడు కావాలనేది అది మనం BJP చేసిచ్చాము. அதே மாதிரி சிலியூர்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் 24 மணி நேரம் செயல்படுகின்ற மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்படும். இங்க இருக்கிற இளைஞர்கள் அவர்களுக்கு விளையாடுவதற்கு ஒரு விளையாட்டு மைதானத்தை நாம் ஏற்படுத்தி கொடுப்போம், என்னுடைய எம்பி நிதியிலிருந்து ஏற்படுத்தி கொடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு இளைஞர்களுக்கு விளையாட்டு மைதானத்தோடு அவர்களுக்கு தேவையான விளையாட்டு கருவிகளையும் நாம் ஏற்படுத்தி கொடுப்போம் என்று சொல்லி நாம் எல்லாம் ஆதரிக்க வேண்டிய சின்னம் நமது சின்னம் மோடிஜி ஐயா சின்னம், அண்ணன் KKS அவர்கள் சின்னம், மோடிஜி சின்னம், தாமரை சின்னம். மூணாவது இருக்கணும். கம்ப்யூட்டர் இந்த பட்டன்ல ஓட்டு மிஷின்ல மூணாவது இடத்துல இருக்கு. எத்தனாவது இடத்துல இருக்கும்? எத்தனாவது இடத்துல இருக்கும்? எத்தனாவது இடம்? எத்தனாவது? மூணாவது இடத்துல என்ன இருக்கும்? மூணாவது இடத்துல என்ன இருக்கும்? நமது சின்னம், நமது சின்னம். நன்றி, வணக்கம்.